ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ வந்து அம்பர்லா கட்டிங் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருந்தேன். இப்போது டி ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் மொத மொதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெல் பட்டன் அழுத்திட்டு பக்கத்தில் இருக்கிற ஐக்கான் அழுத்துங்க, உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாம் லைனிங் எல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா அது லைனிங் தைக்கிறது தானே அப்படின்ட்டு நான் அதெல்லாம் முதல்ல தைச்சிட்டேன். ஜாயிண்ட்டு போட வேண்டியது இருந்தது, அதுவும் ஜாயிண்ட்டு போட்டேன். ஏன்னா நமக்கு டிசைன் நேராக வரணுன்னா நம்ம துணியை கொஞ்சம் தள்ளி வச்சு கூட நம்ம ஜாயிண்ட் போட்டுடலாம். இதெல்லாம் போன வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நெக் டிசைனு. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா டாப் லெவலாம் வரும், அந்த அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாம் இதில் கொடுத்துருக்கிற டிசைன் பார்டர்லேயே நம்ம வந்து எப்படி டிசைன் பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணி ஐடியா பண்ணி நான் அதை வந்து வச்சு தைச்சிருக்கிறேன். இப்போ சுற்றிலையும் நம்ம அளந்து எடுத்துக்கணும். அளந்து எடுத்துக்கிட்டு அதை விட எக்ஸ்ட்ராவாக டபுளாக மடிச்சுட்டு ஒரு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து அதை விட்டுட்டு தான் நம்ம தைக்க போகிறோம். அதனால் இந்த பார்டரும் கரெக்டாக ரெண்டு இன்ச்சு இருந்தது. அதனால் நான் நாலு இன்ச்சு கழுத்து வெட்டியிருப்பேன். நீங்கள் அந்த கட்டிங் வீடியோவில் விலாவரியாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அந்த அந்த பார்டருக்கு லைனிங் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு லைனிங் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், அது பாக்கழுத்து மாதிரி நாம் வந்து வெட்டியிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது இன்ச்சு நினைக்கிறேன். ஒம்பது இன்ச்சு விட்டு நான் வந்து கட் பண்ணியிருப்பேன். அந்த சைடில் வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம அந்த கட் பண்ணல இருந்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும் அந்த டிசைனு. ரொம்ப ஈஸி இந்த டிசைன் தைக்கிறது. அழகாக இருந்தது போட்டு போட்டுட்ருக்கும்போது. நான் அந்த போட்டுட்ருக்கிற வீடியோ எடுக்கலை. அதே போல் பின் கழுத்து திரும்பும் போதும் அந்த இடத்துலையும் ஒரு நாச்சு போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து அது வந்து துணி இழுக்காமல் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த இடத்துலையும் ஒரு நாச்சு போட்டு அப்படியே அளந்துட்டு, நீங்கள் இதுக்கு ரொம்ப அளக்க வேண்டியது கரெக்டாக வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேண்டியதே இல்லை. அப்படியே ஒரு பார்டர் நீங்கள் ஒரு இருபது இன்ச்சு இருந்துச்சுன்னா இருபத்தி நாலு இன்ச்சு எடுத்துக்கோங்க. அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு கீழே விட்டுறணும், இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு கீழே விட்டுட்டு அப்படியே வரிசையாக வச்சு தைச்சிட்டு போக வேண்டியதுதான். அது ஒரு பக்கம் அதிகமாக வந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள், அப்படியே தள்ளி விட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக அப்படியே தைச்சதுமே அந்த பார்ட்ரு பாருங்கள் அப்படியே உக்காந்துருச்சு. இப்போ அதை உள்ளே விட்டுட்டு அதுக்கு ஒரு படிமான தையல், சுற்றிலும் ஒரு படிமான தையல் போட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த டிசைன் சூப்பராக வந்துடும். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் கூட காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது அப்படி க்ளோஸ் நெக்கு.
அப்படியே உள்ளே மடித்து வச்சுட்டு மேல் தையல் போட்டிங்கனாலே உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக வந்துடும், லுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த பார்ட்ரு உள்ள எல்லா சுடி டாப்புக்கு கூட நீங்கள் டாப்பு வந்து டாப்பு மட்டும் தைக்கணுன்னா இந்த மாதிரி பார்ட்ரெல்லாம் எடுத்து சுற்றிலும் கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். முன்னாடி சுருக்கம் வச்சு கூட தைக்கலாம். இது ஒரு டாப் மாடல், ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒன்றுமே இல்லை, இது எக்ஸ்ட்ரா துணி கொடுக்க வேண்டியதில்லை, ஒன்றும் இல்லை. அந்த கட் பண்ண எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தான். இந்த மூலையிலையும் அந்த மூலையிலையும் ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணிட்டிங்கன்னா லாஸ்ட்டில் மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மடிச்சுட்டு இப்போ சுற்றிலும் படிமான தையல் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்து ஃபினிஷிங் ஆகிடும். இது வந்து ரொம்ப இறக்கமாக இருக்குது, எப்படி போடுறதுன்னு பார்க்காதீங்க, அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது முன்னாடி ஒரு அட்டாச் துணி கொடுக்கணும். அது நமக்கு தேவையான கழுத்து எவ்வளோ உயரமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு, இந்த அளவு இறக்கம் போட முடியாது, ஏன்னா அது கோட்டு மாதிரி இறக்கமாக இருக்கும். இப்போது கைக்கு இருந்த பார்டர் எல்லாமே நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி அதை யூஸ்ஃபுல்லாக ஆக்கிறது அப்படின்ட்டு இப்போ நம்ம கை மடித்து தைக்கும்போது ஃபுல் கை எல்போ வரைக்கும் வந்துச்சு. அந்த எல்போ வரைக்கும் வரும்போது இந்த பார்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பத்து இன்ச்சு தான் இருந்தது. நமக்கு எல்போ வரைக்கும் வரும்போது பத்து இன்ச்சு தான் தேவைப்படும். நாம் அந்த ஓரத்துலேருந்து வச்சு தைச்சிக்கிட்டு வந்தாக்கா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பார்ட்ரு பத்தாது, சைடாக போயிடும். அதனால் நம்ம நடு சென்டரை ஒரு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த பார்ட்ரு வச்சு தைக்கும்போது உங்களுக்கு அந்த பிடிச்சி தைக்க சைடு தையல் விடும்போது அந்த அந்த இடத்துல வந்து பார்ட்ரே இருக்காது. நம்ம கரெக்டாக அந்த கை அளவுக்கு மட்டும் பார்ட்ரு இருக்கும். நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். நமக்கு துணி கம்மியாக போயிடுச்சு பார்ட்ரு இல்லையேன்னு நினைக்கிறத விட கரெக்டான அளவு வந்து நடு சென்டரில் வச்சு அளந்து தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கை ஜாயிண்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து கிரேப் சில்க்கு லைனிங் எடுத்தேன். ஏன்னா இந்த மாதிரி பூனம் சாரிக்கெல்லாம் கிரேப் சில்கில் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். காட்டனில் எடு லைனிங் எடுத்திங்கன்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா காட்டனில் வந்து சுருங்கிடும், அது ஒரு மாதிரி இருக்கும். இதுன்னா அப்படியே இருக்கும். கிரேப் சில்க்குங்கிறது வந்து அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், கையெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிட்டேன், எல்போ ஸ்லீவு. இப்போது இந்த நடு சென்டரை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு அதுக்கு சுருக்கம் வச்சு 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 தைக்கணும். நம்ம வந்து இப்போது இடுப்பு வந்து சுற்றளவு நாற்பது இருக்குன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா துணி வந்து அறுபது, நூற்றி இருபது இன்ச்சு இந்த மாதிரி ஒன்றுக்கு மூணு ரெண்டு பங்கு அதிகமாக எடுத்திங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளீட்டு வச்சு தைக்கும்போது நல்லா அம்பர்லா கட்டிங் மாதிரியே வரும். இது வந்து ஸ்ட்ரெயிட் அம்பர்லா. இந்த மாதிரி பார்டர் இருக்கிறது வந்து இப்படி தான் தைக்க முடியும். இப்போது லைனிங் தனியாக உள் துணி தனியாக வச்சு நம்ம தைச்சிட்டோம். ஏன்னா ஒரு லைனிங் வந்து அளவு கம்மியாக இருக்கும், இடுப்புக்கிட்ட மட்டும்தான் அகலம் கரெக்டாக இருக்கும். போக போக பார்த்திங்கன்னா அந்த அம்பர்லா மாதிரி வராது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மேல் துணியை தைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் லைனிங் வந்து தைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும்.
படிவம் நல்லா ரெண்டு தையல் போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், ஃப்ளீட் வச்சு தைச்சாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக வந்திருக்கு. இப்போது அந்த ஓரத்தில் மடித்து தைச்சிக்கலாம். ஓரத்தில் மடித்து தைச்சிட்டா கிரேப் சில்க் வச்சு தைக்கும்போது தான் இந்த மாதிரி பூனம் சாரிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அம்பர்லா கட்டிங்லாம் தைக்கணுன்னா கிரேப் சில்கில் வச்சு தைச்சிருங்க. இப்போ கையோட அளவு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து தைச்சிக்கிட்டு போக வேண்டியதுதான். இடுப்பு வரைக்கும் வந்து கரெக்டாக தைக்கணும். இடுப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த உள் துணியும் லைனிங் துணியும் இருக்கும், மேல் துணியும் அதை தனியாக நம்ம டிச் பண்ணிடணும். ஏன்னா ஒட்டுக்கா வந்து டிச் பண்ணாக்கா அந்த லைனிங் வந்து இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒட்டுக்கா வராது. ஏன்னா மேல் துணி வந்து நல்லா அகலமாக இருக்கும், லைனிங் வந்து அகலம் கம்மியாக இருக்கும். முதல்ல வந்து அந்த இடுப்புக்கிட்ட வரைக்கும் வந்துட்டு அதை விலக்கி விட்டுட்டு அந்த மேல் துணியை வரைக்கும் நல்லா தையல் விட்டுக்கணும். அப்புறம் அதை உள்ளே தள்ளிட்டு இப்போது லைனிங் மட்டும் இடுப்புக்கிட்டல இருந்து நேராக தைச்சிட்டு வரணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி தான் வந்து ரெடிமேட் ட்ரெஸ் எல்லாம் தைப்பாங்க. அந்த ரெடிமேட் ட்ரெஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம வந்து தைச்சிருக்கிறோம். அவ்வளோ லுக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ சைடு இந்த பக்கமும் ஒரு கை ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பூனம் சாரிலாம் தைக்கும்போது பார்த்திங்கன்னா தையல் வந்து லூஸு விழும். அதுக்கு நாம் இந்த மாதிரி கை உள்ளே விட்டு இழுத்து பிடிச்சிக்கணும். துணியை இழுத்து பிடிச்சிக்கிட்டு நாம் தைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து தையல் வந்து டைட்டாக இருக்கும், இல்லைன்னா லூப் அடித்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த முன்கழுத்து வந்து இறக்கம் பத்து இன்ச்சு இருக்கும். அந்த அளவுக்கு வைக்க முடியாது இல்லைங்களா? பொதுவாக ஆறு இன்ச்சு தான் நமக்கு முன் முன்கழுத்து இருக்கணும். இப்போது அதுக்கு ஒரு ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா எக்ஸ்ட்ராவாக கீழே ரெண்டு இன்ச்சு இருக்கும். ஒரு பானை மாதிரி அந்த மாதிரி ஒரு பூந்தொட்டி மாதிரி வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு லைனிங் துணி இருந்து வச்சுட்டு மேல் துணியும் அது மேலே வச்சு நீங்கள் வந்து மேலே வந்து மடித்து தைச்சிடணும், பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு. மடித்து தைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பானை சேப்புக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் தைச்சிக்கலாம். ஃபினிஷிங் வந்து மேல் பக்கம் மட்டும் மடித்து தைச்சிட்டு சுற்றிலையும் வந்து லைனிங் ஓட்டுறதுக்கு தையல் விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான் இந்த டிசைன். அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக தைச்சிடலாம். பார்க்குறதுக்கும் நல்ல ரெடிமேட் ட்ரெஸ்ஸாக அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுற்றிலும் படிமான தையல் விட்டாச்சு, லைனிங் சேர்த்து. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நாம் இதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம கீழேயும் மடி மடித்து தைச்சிடலாம். இப்போது நமக்கு எங்கேருந்து வேணும் அப்படிங்கிறது ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நீங்கள் மேலே ஏற்றி வச்சிட்டிங்கன்னா போடும்போது கழுத்து வந்து டைட்டாக இருக்கும், போ போதாது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு அளவு வேணும் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் விரிஞ்சியும் வைக்கலாம், கொஞ்சம் விரித்த மாதிரியும் வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் அளவு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.
கழுத்தை சுற்றி தலையை சுற்றி ஒரு டேப்பில் அளந்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு வருதோ அத்தனை இன்ச்சு இதை சுற்றி அளந்து பார்த்தீங்கன்னா வரணும். அந்த மாதிரி வச்சு தைக்கும்போது உங்களுக்கு சூப்பராக வரும். அவுட்லுக் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. எந்த டிசைனும் எந்த பார்டரும் வேஸ்ட் பண்ணாமல் நீட்டாக தைச்சி முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. ஓகே, பாய்.